ஓம் சாந்தி. இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சங்கம யுகத்தில் நம்முடைய ஸ்திதியை, அதாவது மனோநிலையை மிகவும் சிரேஷ்டமாக மாற்றுவதுதான் மிகவும் மகத்துவம் வாய்ந்ததாகும். ஆகவே நம்முடைய ஒவ்வொரு நொடிகளும் மிகவும் மதிப்பு வாய்ந்ததாகும். சிறு சிறு விஷயங்களுக்கு எண்ணங்களை விரயமாக்குவது மற்றும் எண்ணங்களுக்கு வசப்படுவது, சிறு சிறு விஷயங்களில் இரிட்டேட் ஆகுவது, இதன் மூலமாக நம்முடைய சக்திகள், நேரம் அனைத்தும் விரயமாகிவிடும். ஆகவே மிகுந்த முயற்சியை மேற்கொள்ளுங்கள். எந்த ஒரு பிரச்சனைகளும் விஷயங்களும் வரும், பிறகு சென்றுவிடும். எது ஒன்றும் நிலையாக இருப்பதில்லை. ஆகவே செல்லக்கூடிய விஷயங்களை பற்றி சிந்திக்காமல் நம்முடைய மகான் ஸ்திதி, மகான் எண்ணங்கள் இவை இரண்டையும் ஒரு பொழுதும் இழக்காதீர்கள். எதிர்பாராமல் ஏதாவது ஒரு பிரச்சனை வருகின்றது என்றால், நம்முடன் இருப்பவர்கள் நமக்கு எதிர்மறையாக இருக்கின்றார்கள் என்றால், நல்ல முறையில் நம்மிடம் நடந்து கொள்ளவில்லை என்றால், அப்படிப்பட்ட சமயத்தில் நம்முடைய மகான் சிந்தனைகள், உயர்ந்த ஸ்திதி இவை அனைத்தும் மறைந்து விடுகின்றது. நாம் ஒரு விஷயத்தை நினைவில் உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும், மனிதர்கள் எப்படி இருந்தாலும், சூழ்நிலைகள் எப்படி மாறினாலும், நம்முடைய சிந்தனைகளையும் உயர்ந்த ஸ்திதியையும் சீராக வைத்து கொள்ள வேண்டும். ஒருபொழுதும் கீழே வரக்கூடாது. சில விஷயங்களை புத்தியில் வைத்து கொண்டீர்கள் என்றால் ஒருபொழுதும் உங்களுடைய மனோநிலை சீர்குலையாது. அது என்னவென்றால், நாடகத்தை பற்றிய ஞானம் நம்மிடம் முழுமையாக இருக்கின்றது, மிகவும் ஆழமானதாகும். இந்த ஞானம் இப்பொழுது யாரிடமும் இல்லை, நம்மிடம் மட்டும்தான் இருக்கின்றது. சுயம் பகவான் பாடத்தை கற்பிப்பதற்காக நம் முன்னால் வந்திருக்கின்றார். நாடகத்தை பற்றிய ஞானத்தை நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் பின்பற்றி சாட்சியாக இருப்போம். அடிக்கடி இதை பற்றிய சிந்தனை செய்யுங்கள். அதாவது நாடகத்தினுடைய ஞானத்தை பற்றி அதிகமாக சிந்தியுங்கள். இந்த நாடகத்தின் ஞானம் மிகவும் விசித்திரமானது. இந்த விளையாட்டு முடியப் போகின்றது. நம்முடன் இருப்பவரிடம் சரியான விவகாரங்கள் இல்லை, நமக்கு எதிர்ப்பாக இருக்கின்றார்கள் என்றால் இதற்கு முக்கிய காரணம் நம்முடைய கர்மத்தின் கணக்கு வழக்குகளாகும். அவை முடிந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தின் விசாலமான நாடகம் மிகவும் அதிசயமானதாகும், அற்புதமானதாகும், அழகானதாகும். இந்த நாடகத்தை பாபாவிற்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. பாபா இந்த நாடகத்தை சாட்சியாக பார்க்கின்றார். அதே போன்று நாமும் இந்த நாடகத்தை சாட்சியாக பார்ப்போம். பாபாவின் மகா வாக்கியத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு நினைவு கூறுகின்றேன். குழந்தைகளே, நீங்கள் பாபாவிற்கு சமமாக ஆக வேண்டுமென்றால் நான் எப்படி இந்த நாடகத்தை சாட்சியாக பார்க்கின்றேனோ அதே போன்று நீங்களும் சாட்சியாக பாருங்கள் என்று கூறுகின்றார். அப்பொழுது நீங்கள் பாபாவிற்கு சமமாக மாறிவிடுவீர்கள். நான் எப்படி மற்றவர்களுக்கு சகாஷ் கொடுக்கின்றேனோ அதே போன்று மற்றவர்களுக்கு நீங்கள் சகாஷ் கொடுங்கள் என்று கூறுகின்றார். நம்முடைய தொடர்பில் வருபவர்கள் நம்முடன் சரியாக இல்லை என்றால் நமக்கு பிடித்தமானவர்கள், நம்முடைய உறவினர்களும் அல்லது குடும்பத்தில் இருப்பவர்களும் தவறான விவகாரங்கள் செய்கின்றார்கள் என்றால், உங்களுடைய முன்னேற்றத்தில் தடைகளை ஏற்படுத்துகின்றார்கள் என்றாலும் நீங்கள் அவர்களுக்கு நல்ல வைப்ரேஷனை கொடுங்கள். அவர்களை இந்த பார்வையில் பாருங்கள். அவர்களும் பகவானின் குழந்தைகளாவார்கள். மாயைக்கு வசப்பட்டு, கர்மத்தின் கணக்கு வழக்குகளுக்கு வசப்பட்டு அப்படி நடந்து கொள்கின்றார்கள். அவர்களும் மகான் ஆத்மாக்கள் ஆவார்கள். இதுபோன்று நம்முடைய பார்வை அவர் மீது மாறும் பொழுது அவர்களுடைய சிந்தனைகளும் மாறிவிடும். இது உண்மையாகும். இதை புரிந்து கொள்ளுங்கள். இன்று நாம் முழுமையாக நம்மீது கவனம் கொடுப்போம். என்னவென்றால், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் பிரச்சனைகள் வந்தாலும் நம்முடைய குஷியை நாம் இழந்துவிடக்கூடாது. வரக்கூடிய பிரச்சனைகள் நம்முடைய குஷியை அபகரித்து சென்றுவிடக்கூடாது. இதில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருங்கள். நம்முடைய அமைதியை நாம் இழந்துவிடக்கூடாது. நம்முடைய எண்ணங்களை நாம் இழந்துவிடக்கூடாது. நம்முடைய ஸ்திதி கீழே இறங்கிவிடக்கூடாது. குழப்பத்தில் வந்து தேவையற்ற சிந்தனைகளை செய்யக்கூடாது. நம்முடைய நினைவு சின்னத்தை, நம்முடைய சொரூபத்தை நாம் நினைவு செய்வோம். விஷ்ணு பாற்கடலில் ஓய்வாக படுத்து கொண்டிருப்பதை பார்ப்போம். நாலாபுறமும் அலைகள் அடித்து கொண்டிருந்தாலும் அவர் ஓய்வாக ஐந்து தலை நாகத்தின் மீது படுத்துக்கொண்டு சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றார். ஐந்து விக்காரங்களை படுக்கையாக மாற்றிவிட்டார். லக்ஷ்மி, அதாவது பொருள், பணம் அனைத்தும் அவருடைய காலடியில் இருக்கின்றது. கீதையின் ஞானத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். அதில் மூழ்கியிருக்கின்றார். இது நம்முடைய நினைவு சின்னம் மற்றும் சொரூபமாகும். இந்த சொரூபத்தை சிமிர்த்தியில் வைத்துக்கொண்டு நம்முடைய மனோநிலையை ஆடாமல் அசையாமல் எப்பொழுதும் உயர்வாக வைத்துக் கொள்வோம். இன்று நல்ல முறையில் ஓர் அபியாசம் செய்வோம். என்னவென்றால், நம்முடைய தேவதையின் சொரூபம் மற்றும் பூஜ்ய சொரூபத்தை நினைவு செய்வோம். இந்த இரண்டு ஸ்மிருதிகளும் நம்மை மகானாக மாற்றிவிடும், நம்மை சம்பூர்ண தூய்மையாக மாற்றிவிடும். நம்முடைய பரம பூஜ்ய சொரூபம் மிகவும் பவித்திரமானதாகும். அனைவருக்கும் பிடித்தமான தேவி தேவதைகள் விக்ன விநாஷ் கணேஷ், ஐந்து தலை நாகத்தின் மீது ஓய்வாக படுத்து கொண்டிருக்கக்கூடிய விஷ்ணு சொரூபம். இவை அனைத்தும் நம்முடைய நினைவு சின்னங்கள் மற்றும் நம்முடைய சொரூபமாகும். எந்த அளவிற்கு இவை அனைத்தையும் நம்முடைய நினைவில் நிலையாக வைத்துக் கொள்கின்றோமோ இது போன்ற சொரூபங்கள் நம்முடைய வாழ்க்கையில் முழுமையாக தாரணை ஆகிக் கொண்டே இருக்கும். முழு நாளும் ஆத்மீக சொரூபத்தில் நிலைத்திருந்து மற்றும் இரண்டு சொரூபத்தை தாரணை செய்வோம். ஒரு மணி நேரத்திற்கு இரண்டு முறையாவது இரண்டு சொரூபங்களை கண்டிப்பாக நினைவு செய்து அனுபவம் செய்யுங்கள். அப்பொழுது உங்களுடைய மனோநிலை சீராக இருக்கும். உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருப்பீர்கள். ஓம் சாந்தி.